Metro peep viewers எல்லாருக்கும் வணக்கம். உலக புகழ்பெற்ற agasthya jeevanadi babu சாரை மீட் பண்ணியிருக்கோம். ஸோ வந்து ராசி பலனுக்கு மிகப்பெரிய வரவேற்பு. அதுக்கப்புறம் வருகிற மாதம் வந்து தமிழ் புத்தாண்டு வேற இருக்கு. சனி பெயர்ச்சி ஆகிட்டார். சனி பெயர்ச்சிக்காக எல்லாரும் ஆவலாக காத்துக்கிட்டு இருக்கீங்க. ஸோ பாதி ராசி வரையும் போட்டும். சார் வணக்கம்.
வணக்கம். வணக்கம் metro peep நேயர்களுக்கும் கொடான கொடை ரசிகளுக்கும் இன்னைக்காக என்ன சொல்லார் பார்ப்போம்.
சார், நீங்கள் சொல்லக்கூடிய நிகழ்வுகள்லேருந்து ராசி பலன்லேருந்து வேர்ல்டு ப்ரெடிக்ஷன் வரையும் எல்லாமே அப்படியே ஒன்று ஒன்றா நம்ம வந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
ஆமாம், கண்டிப்பாக
அது வந்து மக்களும் அதை வந்து கவனிச்சிட்டு இருக்காங்க. நிறைய விஷயங்கள் நடந்துக்கிட்டு இருக்கு. ஸோ ஷேர் மார்க்கெட் பற்றி நிறைய சொல்லியிருந்தீங்க, அதுவும் அப்படியே சொன்ன மாதிரி கிராஷ் ஆகிட்டே இருக்குது.
பயங்கரமான கிராஷ் ஆயிருக்கு.
ஸோ கோல்டு வந்து முன்ன பின்ன இருக்கும், இறங்கி இறங்கி ஏற்றுவாங்க, அவங்க வந்து ஒரு பெரிய கேமே பண்ணுவாங்கன்னு சொன்னீங்க, அதே மாதிரியும் போயிட்டுருக்கு. ஸோ இப்போ இந்த மாதம் மக்கள் வந்து ரொம்ப ஆவலாக இருக்குது சனி பயிற்சி. மீதி பேலன்ஸ் ராசிக்கு மட்டும் சொல்லிடுங்க.
மகர ராசி, அதுவும் உத்திரா நட்சத்திரம், திருவோணம், அது இல்லாமல் இவங்களுக்கு இருக்கக்கூடிய அவிட்டம், இந்த மூணு நட்சத்திரமே நல்ல பலமாயிடுச்சு. நல்லா ஏழரை நாட் சனி அவங்கள விட்டு போயிடுச்சு. அப்படி போனாலும் ரெண்டாம் இடத்துல வந்து ராகு வரார். இந்த ராகு வரதுனால சில குழப்பங்கள் மனசில் ஏற்றிப்பாங்க, சில காரியங்கள் தடையாயிடும், மனசுக்கு தேவையில்லாத குழப்பத்தை ஏற்றின்னு அவங்க செய்வாங்க. உறவு வழியில் சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்படும். இவங்களுக்கு அம்மா வழியில் சில உடல் பிரச்சனைகள் வந்து மகராசிக்கு அம்மா உடம்புல பிரச்சனைகள் வந்து சில குழப்பங்கள் ஏற்படும். அதே நேரத்தில் அஷ்டமாதிபதியாக இவர் போய் உட்காந்துடுறார் கேது. இந்த கேது உட்காரனால சில பிரச்சனைகள் உடலில் ஏற்படும். உடம்பு வியாதிகள், அல்லாமல் சளி சம்மந்தப்பட்டது, மார்பகம், வயிறு இது சம்மந்தப்பட்ட ப்ராப்ளங்கள் ஏற்படும். உஷாராக மருந்துகள் எடுத்துக்கணும், வாக்கிங் பண்ணணும், இல்லை அவங்க கரெக்டான ஒரு ஸ்டேஜ் வழி பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். அது இல்லாமல் தொழில்துறையில் நம்பி இன்வெஸ்ட் பண்ணலாம். புது வீடு அமையும், புது வாகனம் அமையும், இவங்க மேலே புது தொழில் தொடங்கலாம். அது இல்லாமல் வெளிநாட்டு பயணங்கள், கல்வித்துறையில் இருக்கவங்களுக்கு கண்டிப்பாக ப்ரொமோஷன் இருக்குது. அது இல்லாமல் கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதுங்க, ஐபிஎஸ், ஐஏஎஸ் இல்லைன்னா அதர் சம்மந்தப்பட்ட எக்ஸாம். இந்த பசங்க மகராசி இருக்கவங்க, பர்டிகுலராக உத்திராடம் அந்த திருவோண நட்சத்திரம் இருக்கவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக இது ஏற சொல்ல மிகப்பெரிய இது கிடைக்கும். இந்த எட்டு மாதத்துலேயும் ஒரு முக்கியமான ரிசல்ட், ஏதேனும் எக்ஸாம் பாஸ் ஆகிடுவாங்க, வழிகள் கிடைக்கும், அதை எடுத்து போயிடுவாங்க. ஏன்னா ரெண்டு ராகு கல்வி திறனும் கொடுப்பான், திறனும் கொடுப்பான், பேச்சு திறனையும் வளர்த்து விடுவான். அந்த மாதிரி நிலைகள் இருக்குது. அதெல்லாம் உடல் உபாதைகள் மட்டும் சாரா இருந்தாங்க. இவங்க மூலியமாக மெடிக்கல் செலவுங்க அவங்க அம்மாவுக்கு வரத்துக்கு வாய்ப்பாக இருக்குது. அது கொஞ்சம் பார்த்துக்கணும். அம்மா வழியில் இருக்கவங்களோ இல்லை உடன்பிறப்பில் இருக்கவங்க வழியில் இருக்கவங்களுக்கோ அதுக்கான வழிகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு உண்டு. அதே நேரத்தில் ரெண்டாவது என்ன சொல்கிறேன்னா, இவங்க வந்து ப பல ஊர் பயணம் பண்ணணும், வேறு ஊர் போகணும், வேறு இடத்துக்கு போகணும், அந்த மாதிரி கிடைக்கும். வெளிநாட்டில் பயணங்கள் வந்து நல்லபடியாக இருக்கும். புது வேலைகள் கண்டிப்பாக இந்த ஜூன் மாதத்துக்குள்ளே கிடச்சிரும். ஜூன் மாதம் இப்போ மாறின சனியோட மாற்றமே நல்லபடியாக இருக்குது. ஜூன் மாதத்தில் வேலை கிடைக்கிறோம். அதே நேரத்தில் பத்தாம் மாதத்துலேருந்து ரெண்டாம் மாதம் தான் கொஞ்சம் சரியில்லை. நாலு மாதம் அந்த குருவோட வக்கரமான நிலைகள், அதோட செயல்கள்லாம் கொஞ்சம் மாற்றங்கள் ஏறஸ்பர்ஸில் இடுப்பு வலி, கால் வலி, அது இல்லாமல் சில பண வரையங்கள், எங்கன்னா பணத்தை கொடுத்துட்டா வாங்க முடியாது, லேட்டாக வரக்கூடிய நன்மைக்கு எடுத்துன்னு வந்துடும். ஆனால் மற்றபடி நல்ல வழிகள் இருக்குது. அது இல்லாமல் திருநள்ளாறு கண்டிப்பாக போயிட்டு வரணும். இவங்க அந்த பரிகாரம் பண்ணிட்டாங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. சிவன் கோயில், சிவனுக்கு போய் அவங்களுக்கு வந்து பரிகாரம் இல்லை பிரதோஷ வழிபாடு, இல்லை அமாவாசையில் சிவன் கோயில் போடுறது, இதெல்லாம் போயிட்டு வர சொல்ல எல்லா நிவர்த்தியும் கிடைக்கும். பிரச்சனைகள்லேருந்து விடுபடுவாங்க. மனசு நிம்மதி இருக்காது, மனசு தானே குழப்பிப்பாங்க. அந்த தானே குழப்பக்கூட வழிகள் எல்லாமே மாறும்.
Super sir.
கண்டிப்பாக இவங்களுக்கு வந்து கும்பராசி கும்பராசி பஞ்சமத்தில் குரு போகிறார். இப்போ அது இல்லாமல் இந்த பதினாலாம் தேதி ஒரு மாறக்கூடிய நிலமை வந்துடும். ராகு ஜென்மத்துக்கு வரார். ஜென்மத்துக்கு வர்றது இல்லாமல் ரெண்டாம் இடத்துல சனி அவர் பாதத்துக்கு போயிட்டார். அந்த பாதத்துக்கு போகிறதுனால ஒரு பெரிய பலன்கள். ஆனால் ஏழாம் இடத்துல வந்து கு ராகு பார்க்க சாரி ஏழாம் இடத்துல கேது பார்க்குறார். கேதோட வழிகள் எல்லாம் நல்ல பலனை கொடுக்கலாம். இருந்தாலும் விரயங்கள், தடை, செலவுகள், பெரிய இடத்துல இன்வெஸ்ட் பண்ண அந்த பணங்கள் வராமல் இருக்கிறது, சரியான மாட்டிக்கொண்ட நிலைமை, அதாவது பெரிய தொகைகள் கொடுத்து யார்ட்டா மாட்டிக்கிறது, இடத்த வைக்காமல் இருக்கிறது, இடத்துல வழி இல்லை, குடும்பத்தில் பிரச்சனைகள் ஏற்படுறது, அது இல்லாமல் டைவர்ஸ் கேஸ், இது சம்மந்தப்பட்ட வழிகளாக ஒரு வழி கிடைக்காம இருக்கும். பள்ளி கல்வித்துறையில் சில கொஞ்சம் மந்த நிலைமைகள், கொஞ்சம் ஸ்லோவாகும். அது இல்லாமல் வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்க அவங்களுக்கு ஏதோ செலவுகள், மெடிக்கல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்படுறது, அதுக்கான விரயங்கள் இந்த பணங்கள் காத்துன்னு இருக்குது. இல்லாமல் சில இடத்துல தேவையில்லாத பணத்தை கொடுத்துட்டா அந்த பணம் திரும்பி வராது, லேட்டாகும். அதுவும் பர்டிகுலராக அந்த ஜூலை மாதம் வரைக்கும் சரியான ஒரு பலன் இல்லை. அப்படியே சனி மாறி இருந்தாலும் காலுக்கு போயிருந்தாலும், அதாவது ஒரே ஆயிருந்தாலும், ஆனால் இப்போ அவங்களுக்கு சரியான ஒரு பலன் ஏழாம் மாதத்துலேருந்து இந்த பதினொன்றாம் மாதம் வரைக்கும் நல்ல பலன், நல்ல கட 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 கடன்னு வேலைகள் நடக்கும். பதினொன்றுலேருந்து நாலாம் மாதம் வரைக்கும் திரும்பியும் ஒரு மந்த நிலைமையை ஏற்படுத்தும். ஸோ அந்த மந்த நிலைமை ஏற்படுத்த சொல்ல குலதெய்வ வழிபாடு கண்டிப்பாக தேவைப்படுகிறது. அது இல்லாமல் சிவனுக்கு சிவனுக்கு வந்து பிரதோஷ வழிபாடு தேன் வழிகள் எல்லாமே கொடுக்கறது நல்லது. அது இல்லாமல் பெருமாளை போய் பார்க்கறது, அது படுத்து இருக்கக்கூடிய பெருமாள், அதுக்கான வழிமுறைகள் பண்ண சொல்ல எல்லா மாற்றங்களும் அவங்களுக்கு கிடைக்கும். ஆனால் இப்போ கஷ்ட காலங்கள். ரெண்டாவது திருமணங்கள் நல்லா வரா மாதிரியா இருக்கும், திடீர்னு நிற்கும். ஒரு இடத்துக்கு அட்வான்ஸ் பண்ணுவீங்க, அந்த பணம் திரும்பி வராது. அது இல்லாமல் உயர்ந்த இடத்துக்கு போய் நல்ல ஆளுங்களை பார்க்கணும், செயல் பண்ணணும்னு நினைப்பீங்க, காரியங்கள் தடையாக இருக்கும். இந்த காரிய தடைகள்லாம் அஷ்டமியில் இவங்க பைரவருக்கு அர்ச்சனை பண்ணாங்கன்னா சனியோட தாக்கத்துலேருந்து வெளியே போயிடலாம். அது இல்லாமல் இவங்களோட காரியங்கள் வெற்றி கிடைக்கும், அதோட வழியும் கிடைக்கும். இருந்தாலும் பூர்வ புண்ணிய சனி அஞ்சாம் இடத்துல குரு போகிறதுனால நல்ல பலன் கிடைக்கும். ஏழாம் இடத்துல வந்து இவர் வர்றதுனால, கேது வர்றதுனால தலை சம்மந்தப்பட்டது, இடுப்பு சம்மந்தப்பட்டது, கண் பார்வைகள், அது இல்லாமல் அவங்களுக்கு வந்து முட்டி நரம்பு சம்மந்தப்பட்ட இந்த பிரச்சனைகள் சில விஷயங்கள் வந்து அப்புறம் சரியாயிடும். இருந்தாலும் வீட்டில் இருக்க வயதானவங்களுக்கு வழியான சில மெடிக்கல் வர்றதுனால கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம்.
Super sir.
மீனராசி, அதுவும் பர்டிகுலராக உங்களுக்கு கூட புரட்டாதி நட்சத்திரம், உத்திரட்டா உத்திரட்டா நட்சத்திரம், அது இல்லாமல் ரேவதி நட்சத்திரம். புரட்டாதி உத்திர நட்சத்திரம் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். அது இல்லாமல் ஜென்மத்தில் சனி வந்திருக்கார், விரயம், செலவு வரும் போவோம் வரும் போவோம், எதுக்கு கொடுக்கறதுனே தெரியாது, தேவையில்லாத செலவுகள். வீட்டில் வந்து பிள்ளைகளுக்கு பலவிதமான செலவுகள் ஏற்படும். பிள்ளைகளை ஒரு கல்விக்கு ஒரு பணத்தை கட்ட போவாங்க, அந்த அந்த கல்லூரி வேணால் வேற ஒரு ஸ்கூல் சேர்க்கணும், வேற இடத்துக்கு போய் அதில் கட்டி அந்த பணங்கள் போகும். அது இல்லாமல் கொடுக்குற பணங்கள் போய்டும். பேங்க் சம்மந்தப்பட்ட இடத்துல டிரான்சாக்ஷன் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்பட்டு ஒரு நிம்மதி இல்லாமல் இருப்பாங்க. அது இல்லாமல் அவங்களுக்கு எந்த ஒரு வழியும் கிடைக்காம இருக்கும். அது இல்லாமல் பல பணங்கள் வந்து லாக் ஆகிடும். ரெண்டாவது, யாருக்கும் இன்வெஸ்ட் பண்ணாதீங்க, யாருக்கும் கையில் கொடுக்காதீங்க, கடனாக கொடுத்தா வராது. அதே நேரத்தில் இடம் சம்மந்தப்பட்டதெல்லாம் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருந்து பார்த்து செய்யணும். தொழில், இந்த தொழில் சம்மந்தப்பட்டதில் செய்யணும், இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, ரெண்டாவது வந்து புதுசாக வாங்குறது, இதெல்லாம் வேணாம். ஏழாம் மாதம் எட்டாம் மாதம் வரைக்கும் எதுவுமே செய்யாதீங்க. எட்டாம் மாதத்துலேருந்து ஒன்றாம் மாதம் வரைக்கும் ஜான்வரி வரைக்கும் நல்லா இருக்குது. ஆனால் ஒன்றாம் மாதத்துல மூணாம் மாதம் வரைக்கும் திரும்பவும் ஒரு ப்ரெஷர் இருக்கும். எதிர்பார்த்தது எந்த காரியம் நடக்காது. திருமணங்கள் தடைகள் வரும். இந்த டைவர்ஸ் சம்மந்தப்பட்டது, அது இல்லாமல் குடும்பத்துக்குள்ள சஞ்சலங்கள் ஏற்பட்டு பிரச்சனை ஆகிடும். அது இல்லாமல் அவங்க மீனராசியில் அண்ணன் தம்பிகள் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் ஏற்படும். அது இல்லாமல் இவங்களுக்கு வந்து ஃபேமிலிக்குள்ளே ஒரு ஒரு குழப்பத்தை மனசில் ஏற்படுத்தினே இருப்பாங்க. இவங்களே ஒரு குழப்பத்தை பேசுவாங்க. அந்த மாதிரி நிலைமைகள் ஏற்படும். பிள்ளைகள் வழியாக சில செலவுகள் இருக்கிறதுனால கேர்ஃபுல்லாக இருக்கிறது ரொம்ப நல்லது. அது இல்லாமல் வயசானவங்கள் வழிகள் இவங்களுக்கெல்லாம் வந்து நம்ம கொடுக்கணும் செய்யணும் அப்படின்னா கண்டிப்பாக செய்யுங்க. அது இல்லாமல் காக்காவுக்கு உணவு போடுங்க. காக்காவுக்கு மதியான நேரத்தில் உணவு போடுங்கள். அதுவும் எள்ளு வச்சு தயிர் சாதம் வச்சு அதுக்கான வழிபாடு பண்ணுங்க. அது இல்லாமல் பைரவர் பைரவர் வணங்குறது நல்லது. இல்லைன்னா வீரபத்திர கோயில், ஏதாவது அமாவாசை அன்னைக்கு இல்லை பைரவர் இல்லை வீரபத்திரர் இது போகிறது நல்லது. காலாஷ்டமின்னு சொல்லுவாங்க, வியாழக்கிழமை அஷ்டமி வர்றதுனால போய் பண்ணுறது நல்ல பலன் கிடைக்கும். அது இல்லாமல் ஆறாம் இடத்துல கேது உட்காந்துருக்கார். இடுப்பு, கால், காலுக்கு முட்டி கீழே ரொம்ப பிரச்சனை வரும். யூரின் இன்ஃபெக்ஷன் வரலாம், இடுப்பு பிரச்சனை வரலாம், மூளை சம்மந்தப்பட்ட நோய்கள் வரலாம், வயிறு சம்மந்தப்பட்ட நோய்கள் வரலாம். கொஞ்சம் மிதமான உணவுகள், தேவையான வழிகள் பண்ணோம். அது இல்லாமல் தூக்கங்கள் அவங்களை அசதியாக கொடுத்துரும். ஒரு காரிய தடைகள் ஆகிடும். வேலை சைஸில் அது வேலை நிதானமாகிடும், வேலை வராது, டீக்ரேட் ஆவீங்க. சில பழி சொல்கள் வந்து பிரச்சனையாகி மாட்டிப்பீங்க. அதனால சில விஷயங்கள் ரொம்ப கேர்ஃபுல்லாக பண்ணணும். காலையில் எழுந்தது ஒரு பெரியவங்க படமோ, இல்லைன்னா குரு வழியான படமோ, இல்லைன்னா முருகர் வழியான படமோ, இல்லை சிவன் படமோ, இல்லைன்னா அம்பாள், இந்த இருக்கவங்களை வேண்டிட்டு அவங்கள பார்த்துட்டு போகிறது ஒரு பெரிய பலன். காரியங்களில் வெற்றி கிடைக்காதனால மனசில் தள்ளாத நிலைமைகள் வரும். அது இல்லாமல் எந்த செலவுக்குமே கட்டுக்கடங்காக போய் ஒரு மாட்டி கொடுக்கலாம். ஆனால் கம்ப்ளீட்டாக மாறும், பயப்பட வேணாம். ஆனால் இப்போ முதல் ஏழாம் மாதம் எட்டாம் மாதம் வரைக்கும் கொஞ்சம் குழப்பத்தை ஏற்படுத்தி அதுக்கப்புறம் பலனை கொடுப்பான். ஜென்மத்தில் உட்காந்துருக்கான். பன்னெண்டில் விரையாதிபதி கேதுவும் சாரி ராகுவும் வந்துட்டான். இந்த பிரச்சனை ரொம்ப கேர்ஃபுல்லாக இருந்து எல்லாத்தையும் டீல் பண்ணுறது ரொம்ப நல்லது. வழிபாடு பண்ணோம். சித்த இது எல்லாமே வந்து தெய்வ வழிபாடு பண்ணிக்கிறது, டெய்லி வணங்கக்கூடிய நிலைமையாக வந்தாங்கன்னா எல்லா வழியிலேருந்து வெளியே வந்துடுவாங்க.
சூப்பர் சார், சிறப்பாக சொன்னீங்க. இந்த துலாம் டு மீனம் வரையும் சனி பெயர்ச்சி எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மக்களுக்கு சொல்லியிருக்கீங்க. ஸோ இதை பார்த்து அவங்க பயன்படுவாங்க. மீண்டும் வந்து ஒரு நல்ல சந்திப்பில் சந்திப்போம் சார்.
கண்டிப்பாக.
வணக்கம்.
வணக்கம். வணக்கம். metro peep நேயர்களுக்கும் பக்தி தமிழ் நேயர்களுக்கும் கோடான கோடி ரசிகர்களுக்கும் இன்னும் நிறைய இருக்காது சொல்லுவார். வணக்கம்.